அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் கமலாவின் வணக்கங்கள். இது என்னோட 171வது Book Review வீடியோ. இன்னைக்கு நான் உடல் உணர்வு மொழி, உடல் உணவு மொழி அப்படிங்கிற இந்த புஸ்தகத்தை தே. சௌந்தரராஜன் அவர்கள் எழுதின இந்த புக்கில் உடல் ஆரோக்கியத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கார் இவர். அதில் நான் இன்னைக்கு கனிவுள்ள கனிகள் அப்படிங்கிற தலைப்பில் இவர் சொல்லியிருக்கிறதாங்க இன்னைக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட உடல் ஒரு ஆலயம் மாதிரி, அது கடவுள் நமக்கு கொடுத்த வரங்க. அந்த உடலை நம்ம நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு தான் இதில் கனிவுள்ள கனிகளில் சொல்லியிருக்க. அந்த பழங்கள் சாப்பிட்றதுனால என்னென்ன இந்த உடம்புக்கு நலன் அப்படின்னு சொல்லியிருக்க. ஒரு டிவி பெட்டி வாங்குகிறோம் நம்ம. அது வாங்கும்போது கடையில் அதுக்கு எப்படி பாதுகாக்கிறது, எப்படி உபயோகிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றிலாம் ஒரு கையேடு, ஒரு மேனுவல் ஒன்று கொடுக்குறாங்க. எப்படி அதை பாதுகாப்பாக பயன்படுத்தணுங்கிறதுக்கெல்லாம் ஒரு மேனுவல் கொடுக்குறாங்க. அதை பார்த்து தான் நம்ம எல்லாம் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி கார் வாங்குகிறோம். கார் வாங்கும்போது அந்த கார் பெட்ரோலில் ஓடுறதா, டீசலில் ஓடுறதா, இல்லை கேஸில் ஓடுறதா அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிஞ்சுதாங்க நம்ம வாங்குகிறோம். அது போல தாங்க நம்மளோட இந்த உடல். நம்ம உடலை நம்ம பாதுகாப்பாக நோயின்றி பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாங்க. நம்ம உடல் நோயிற்று பலவீனமாக இருக்கும்போது அது தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்ளும் நம்மளோட உடல். அப்படி ஒரு திறமை உண்டு அந்த உடலுக்கு. அப்போ அந்த உடல் நம்மளை கொஞ்சம் கடின உழைப்பிலேருந்து ஓய்வெடுக்கவும் அந்த உணவு சாப்பிடாம இருக்கவும் தாங்க அந்த உடல் கேட்கும். அது மாதிரி நம்ம இருந்துட்டோம்னாக்க இந்த உடல் தன்னைத்தானே சுத்தம் செய்து கொண்டு சர்வீஸ் செய்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க இந்த நம்மளோட உடல். அந்த மாதிரி ஒரு சக்தி அமைந்தது தான் இந்த உடல். அப்படி இருந்துட்டா அது தானேவே சரியாயிடும். அதுக்கு ஒரு காருக்கு எந்த எரிபொருள் உபயோகிக்கணுமோ அது ஒரு எரிபொருள் உபயோகித்தா தாங்க அது செயல்படும். ஆனால் இந்த உடல் கொஞ்ச நாளைக்கு உணவு இல்லாமல் இருந்தாலும் கூட இது நல்லபடியாக செயல்படுங்க. அந்த மாதிரி ஒரு நுட்பமான ஒரு அதிசயமான உடல் தாங்க நம்ம எல்லாருடைய உடலும். அந்த மாதிரி உடல் இருந்தும் அந்த சில திறமைசாலிகள்லாம் நம்மளோட திறமையை வெளிப்படுத்த முடியாமல் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுறாங்க. அந்த நம்மளோட உடலை நல்லபடியாக பாதுகாத்தாக்க நம்மளோட திறமையெல்லாம் நல்ல சவாலாக மாற்றி அதிலேருந்து சாதிக்க முடியும் அப்படின்னு நோய் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அது முடியும். அதுக்கு நம்மளோட உடல் நலம் பேண காத்துக்கிறதுக்காக அதில் ஒரு விழிப்புணர்வு வேணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்னாக்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பழங்கள், நிறைய பழங்கள், நல்ல சத்துள்ள காய்கறிகள், முளைகட்டின பயிர்கள், இந்த மாதிரி நிறையா நம்ம சேர்த்துட்டே இருந்தாக்க போருங்க. அதுவே நம்ம உடம்பை சுத்தப்படுத்தி ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஆனால் வாழ்க்கையில் நோய் இல்லாமல் நல்ல குணமோட வாழணும் அப்படின்னாக்க பழங்கள் அன்றாட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கணும். பழங்களில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. ஒவ்வொரு பழத்திலையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குது. நம்ம வாழைப்பழம் சாப்பிட்டோம்னா அதில் ரத்த அழுத்தம் குறையிறது. சில பழங்களில் கொழுப்பு சத்து இல்லை. கொழுப்பு சத்து இல்லாமல் அது நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல் பருமனை குறைக்கிறது. வாழைப்பழம் சாப்பிடும்போது அது ஜெரிமான சக்தியை அதிகமாக்குறது, மலச்சிக்கலை தடுக்கிறது, முடிகளெல்லாம் நிறையா வளர செய்யறது. அப்படி நிறைய வாழை பழங்களில் நார் சத்து, நீர் சத்து எல்லாம் நிறைய இருக்குது. டிராகன் அப்படிங்கிற ஒரு பழம், அந்த பழம் சாப்பிடும்போது புற்றுநோய் தடுக்கிற சக்தி இருக்குது அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. இப்படி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பழங்கள் சேர்த்தாக்க, பழங்கள் சாத்வீக உணவும் கூட. எந்தெந்த காலத்தில் என்னென்ன பழங்கள் மலிவான விலையில கிடைக்குமோ அதை சாப்பிட்டா மட்டுமே கூட போருங்க, அது நமக்கு உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்கறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இப்போ எல்லாருமே இந்த சுக்கியில் சொல்லிட்டு கலர் கலராக கொடுக்குறாங்க அப்படின்னு பீஸா, பர்கரு, நூடுல்ஸு, இன்னும் என்னென்னமோ அது எல்லாம் எனக்கு பேர் சொல்ல தெரியல, எல்லாம் வாங்கி உக்காந்த உடனே சாப்பிட்டுடுறாங்க. அது உடல் ஜீரண சக்தி இல்லாமல் கொழுப்பு சக்தி அதில் நிறையா எண்ணெய் நெய் அப்படிலாம் இருக்கும்போது உடல் நோய்வாய்ப்படுறது, உடல் உடைய பெருமனாயிடுறது, இப்படி பலவிதமான நோய்களுக்கு நம்ம ஆளாயிடுறோம். அப்படிலாம் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பழங்களை நிறையா சேர்த்துண்டு சாப்பிடும்போது நம்மளோட உடல் பருமன் குறையிறது, நம்மளோட மலச்சிக்கல் தடுக்கிறது, நம்மளோட மூளை நல்லா வளர்ச்சி பெறுறது. பழங்களில் உலர்ந்த பழங்கள்லாமும் சாப்பிட்லாங்க. உலர்ந்த பழங்கள், பாதாம், பிஸ்தா, அக்ரூட் இதெல்லாம் நம்மளோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பப்பாளி பழம் இது நம்மளோட வயறு க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்மளுடைய சருமனெல்லாம் நல்லா அழகாக வைக்கிறது, இளமையாக வைக்கிறது, இப்படி பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் பழங்களில் இருக்குங்க. பழங்கள் எப்பொழுதுமே உண்பவருக்கு விருந்தாகவும் நோய்க்கு மருந்தாகவும் தாங்க இருக்கு. An apple a day keep a doctor away அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி தினமுமே நம்ம சாப்பிடும்போது ஒரு கப்பு நிறையா பழங்களை நல்லா வெட்டி வெட்டி நல்லா சாலட் மாதிரி பண்ணினோம்னாக்க அதுவே கலர் கலராக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் அருமையாக சொட்டு தேனையை விட்டுண்டு நம்ம சாப்பிட்டுட்டு உணவு சாப்பிடும்போது உணவோட அளவும் குறையும். அதனால வயிறும் ஃபுல்லாக இருக்கும். இப்படி உணவு சத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நோயின்றி குணமாக வாழலாம். அதில் ஒரு தாய்க்கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன் சிறகுக்குள்ள பாதுகாப்பாக வச்சிருக்கு. அந்த கோழி குஞ்சுக நமக்கு தேவைப்பட்ட போது எப்பயாவது வெளியில் வருது. வெளியில் வந்தால் ஏதாவது காக்கைகள் பருந்துகள் தம்மை ஆபத்து வரும் அப்படின்னு தெரிஞ்சால் மறுபடியும் அந்த தாய் கோழியோட சிறகுக்குள்ளே போய் அந்த குஞ்சுகள் பதுங்கி நடுறது. அது போல தாங்க தாய்க்கோழி மாதிரி தாங்க பழங்கள் நம்மளை நோய் வராமல் பாதுகாக்கிறதுக்கு உள்ளது தான் பழங்கள். அப்படி நோயிலிருந்து நம்ம வெளியில் வந்தோம்னாக்க நம்ம ஏதாவது நமக்கு விரும்பின ஆசைப்பட்ட உணவுகளையும் சாப்பிடலாம். ஆனால் நம்ம பழங்களோட கவனமாக நம்ம உணவுகளை சாப்பிட்டால் நம்ம நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். நீங்கள் நோயின்றி ஆரோக்கியமாக வாழ தொடங்குங்கள். உங்களுடைய ஆரோக்கியமான நலமான வாழ்வுக்கு எனது வாழ்த்துக்கள். நானும் இந்த மாதிரி தாங்க ஒரு 5 வருஷமாக இப்படி அரிசி, சர்க்கரை, பால் இதெல்லாம் சேர்க்காம இருந்த உடனே என்னோட உடல் பருமன்லாம் குறைஞ்சி போய் உடல் ஸ்லிம்மாக இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் என்ன சொல்கிறோம். ஆனால் என்னால் நடக்க முடிகிறது, நிறைய வேலை செய்ய முடிகிறது. ஒரு நாள் பூரா என்னால் நான் ஸ்டாப்பாக வேலை செய்ய மாற்றி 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 அந்த மாதிரி வேலை செய்து கொண்டே தான் நான் இருக்கிறேன் என்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே. அதுக்கு இந்த மாதிரி சாப்பாடுகள் பழங்கள் நமக்கு நல்ல உதவியாக இருக்குது. ஏன்னா பழங்கள் சாப்பிடுங்கோன்னு பிரத்தியார நம்ம உபதேசம் பண்ணுறதுக்கு மாதிரி நம்ம அதை தொடங்கியிருக்குமா அப்படின்னு சொல்லி தாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும். என்னுடைய வாழ்க்கையில் பழங்கள் நிறையா எனக்கு உதவி செய்திருக்கு, உடல் பருமனை குறைச்சிருக்கு. நாள் பட இருந்த உடலில் நோய்கள்லாம் எனக்கு தீர்ந்து போயிருக்கு. உணவில் கவனமாக ஆரோக்கியம் இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம் என்பதற்கு நானே உதாரணங்க. நீங்களும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழத் தொடங்குங்கள். பழங்களை அதிகமாக சாப்பிட்டு. நன்றி, வணக்கம்.